ஒரு ரகசிய தகவல் வந்து கிடைக்கும். 2010 காணாமல் போன மாட்டு தினேஷ் 15 ஆண்டுகளாக உயிருடன் இல்லை என்று நம்பியவர்களுக்கு உயிரோடு வந்தது ஒரு பெரிய ஷாக். இப்போ அருணுக்கு என்ன சவால்னா, அப்போ அவர் கண்ட்ரோலுக்குள்ள இருக்கிற ஒரு பகுதியில் ஒரு ரவுடி செத்துட்டம்னு சொல்லி தலைமறைவாகி அவன் இப்பொழுது உயிரோடு வந்திருக்கிறான் என்றால் அங்கே காவல்துறையும் 2010ஆம் ஆண்டு அவருடைய தந்தையார் என்ன பண்ணியிருக்கிறார்னா, மகன் செத்துட்டான்னு சொல்லி போலீஸையே நம்ப வைத்திருக்கிறார் அவங்க அப்பா.
எதுக்காக அதை செஞ்சாரப்பா?
மகனை காப்பாற்றுவதா? ஏன்னா
தோல்ல இருக்க துண்டர்றா. டேய், என்னடா பண்றீங்க?
பேசுறா கண்ணால பேசுறா அவ.
தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களின் உள்ளடக்கிய மேற்கு தொடர்ச்சி மலைகளில் விளைந்திருக்கிற செம்மரங்களை 100க்கு 80% இவர் தான் வெட்டியிருக்கார். போகிறது 2 மரத்தை வெட்டுறது, அதில் ஒரு 300 கிலோ வருதா 400 கிலோ வருதா, கிலோவுக்கு 80 ரூபா போட்டு விற்றுவிட்டு பேசாமல் வந்துகிட்டே இருக்குது. இப்போ அருண் வந்ததற்கு பிறகு ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறார். தனித்தனி குழுக்களாக அருண் வந்து அமைக்கிறார். அங்கே வருண் இருக்கிறாரு, இங்கே அருண் இருக்கிறார். அப்படி அமைச்சதில் ஒரு குழு தான் வந்து இப்போ அதிதீவிர குற்றப்பிரிவு A+ குற்றவாளி யார்? மாட்டு தினேஷ். கொத்தாக அவனை வந்து வேலூர் மாவட்டம் காட்பாடியில் வச்சு தூக்கியிருக்கு. ஆனால் அவர் செத்து போயிட்டாருன்னு சொல்லி காவல்துறையை நம்ப வச்சது மட்டுமல்லாமல்,
என்ன மாதிரி வழக்குகள்? 33 வழக்கு, 50 வழக்குங்கிற என்னென்ன வழக்குகள் அதெல்லாம்?
ஆமாம், அதாவது ஆந்திராவில் வந்து 5, அதுக்கப்புறம் காட்பாடியில் வந்து கிட்டத்தட்ட 9 வழக்கு, சென்னையில் மட்டுமே கிட்டத்தட்ட 25ற்கு மேற்பட்ட வழக்குகள் இருக்குது. சூளைமேட்டில் 9 வழக்கு, அண்ணா நகரில் 2 வழக்கு இருக்குது, பாரதி நகரில் கிட்டத்தட்ட 12 வழக்கு கிட்ட இருக்குது. இன்னும் பட்டியல் பெருசாக போயிட்டே இருக்கு.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் mugil veerappan அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
மாட்டு தினேஷ் அப்படிங்கிறவர் நேற்று துப்பாக்கி முனையில் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இவரை பற்றி பார்க்கும்போது ஒரு 2010 A+ ரவுடியாக இருந்திருக்கிறாரு. இந்த நிலையில் அவர் இறந்து போயிட்டதாக ஒரு சான்றிதழ் இதெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. இந்த நிலையில் ஒரு 15 வருஷத்துக்கு அப்புறம் மாட்டு தினேஷ் கைது செய்யப்பட்டிருக்காரு. எங்கே இருந்தார்? யார் அந்த மாட்டு தினேஷ்? அவருடைய வழக்கினுடைய பின்னணி என்ன?
அவருடைய முன்னோர்கள் காலத்திலேருந்தே மாடு திருடுவது தான் அவர் குடும்பத்தின் வழக்கம். ஆகையால் இவர் பேர், அவர் தாத்தா பேரெலாம் திருநவன் பேரெலாம் விட்டுட்டு இவர் பேருக்கு மாடு சேர்ந்துருச்சு. இந்த ரவுடிகளுக்கு புனைப்பெயர்கள்லாம் வைக்கிறது யாருன்னே தெரியல, வித்தியாச வித்தியாசமாக வைப்பானுங்க. மாட்டு ரவி, ஸ்டீல் ரவி, சாரப்பாம்பு.
சாரப்பாம்பு.
அவங்க தாத்தா காலத்துலேருந்தே மாடு திருடி கொண்டே தொட்டியில் விட்டுறது. அவன் அறுத்து முடித்து விற்பனை செஞ்சு விட்டு காசை கொடுத்து விட்ருவான். ஒரு 4-5 பேர் சேர்ந்து இந்த வேலையை பண்ணிகிட்டு இருந்தாங்க தாத்தா காலத்துலேருந்து. இவரும் அந்த வேலையை தான் ஆரம்ப நிலையில் மாடு திருடி இருக்கிறார். புளியந்தோப்பு பகுதிகளெல்லாம் வந்து 1996 நிறைய மாடுகள் காணாமல் போணுச்சான். எங்கடா அந்த மாடுகள்லாம் பார்த்தா இப்போ தான் தெரியுது அவன் தான் திருடி இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு விஷயம். புளியந்தோப்பு பகுதிகள் என்பது ஆட்டுத்தோல் மாட்டுத்தோல்லாம் உரித்து வர்ற உப்பு போடுற வேலை நடக்கிற தொழில், சின்ன சின்ன குறுந்தொழில்களாக நிறைய நடக்கும் அந்த பகுதியில். பார்த்துருக்கீங்களா? அப்போ இந்த ஆள் வந்து மாட்டு தொட்டிலாம் மாடு உரிச்சிட்டு கொண்டே விற்றுட்டு மாடு உரிச்சாச்சுன்னா அந்த தோலை எடுத்து கொண்டாந்து இங்கே போட்டு அதுலேயும் காசு பார்க்கக்கூடிய ஒரு நபராக வந்து அவர் ரவுடிக்கு எப்படி மாறுறாருன்னு சொன்னால், காவல்துறையால் தான் அவர் உருவாகுறார். மாடை திருடிட்ட வழக்கில் ஒரு 4-5 வழக்கு இவர் மேலே ஏறிது, சிறைக்கே போயிடுறாரு. அப்போல்லாம் புழல் சிறை திறக்கப்பட்ட காலகட்டம், ஜென்ரல்லேருந்து மாறி புழலுக்கு போகிற காலகட்டம். இவர் என்ன செய்யறாருன்னா, புழல் சிறை வந்து அழகாக கட்டியிருக்காங்க, ஏசியெல்லாம் போட்டிருக்கிறாங்கன்னு நினச்சி சீக்கிரம் கொண்டு போனால் நம்ம ஏசிலையாவது ஒரு 15 நாள் இருந்துட்டு வரலாமே நினச்சி திருடினதே நிறைய வழக்குன்னு சொல்கிறேன். அங்கே போய் பார்த்தா தான் தெரியுது ஏசி இல்லையா, புதுசாக இருந்திருக்கு புழல் சிறை, சரி போனால் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வரலாம்ட்டு போனவர் தான். அப்படி தொடங்கிய அந்த திருட்டு பிறகு கொலை, கொள்ளை, அடிதடி, வம்பு வழக்குகள், கட்ட பஞ்சாயத்து என்று பெருசாக போயிட்டுருக்கு. சிறைக்குள்ளேயே வந்து மிகப்பெரிய, அதாவது வீரமணி காலத்தில் சிறைக்குள்ளே வந்து தோட்டம் சேகர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மயிலை சிவகுமார், இவங்கெல்லாம் வந்து சிறைக்குள்ளே வந்து இருந்திருக்காங்க. எதிர் எதிர் அணியாக இருந்தாலும் கூட அதுக்குள்ளே இருந்திருக்காங்க. அப்போ இந்த ரெண்டு டீமுக்கும் கட்ட பஞ்சாயத்து யாருன்னா இவன் தான், மாட்டு தினேஷ் தான் கட்ட பஞ்சாயத்தெல்லாம் பண்ணியிருக்காப்புல சிறைக்குள்ளேயே, எதுக்கும் பயப்படாமல். இன்னொன்று என்னென்னா, கஞ்சா வரும்பொழுது சிறைக்குள்ளே வந்து அந்த கஞ்சாவை எடுத்துக்கொண்டே விற்றுட்டு காசு பார்க்குறதுக்கும் முக்கியமான ஒரு நபராக வந்து மாட்டு தினேஷ் பயன்படுத்தப்பட்டிருக்கிறார். அது காவல்துறையாலேயே நியமிக்கப்பட்டிருக்கார். காவல்துறை வந்து வெளியிலேருந்து சிறைத்துறை காவல்துறையில் ஒரு சில பொறுக்கிகள் இருப்பானுங்கள்ல சம்பாதிக்கிறதுக்கு, இப்போ இருக்காங்க. புழல் சிறையெல்லாம் வந்து நான் பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் புழல் சிறையில் ஈழத்தமிழர்கள் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் ஓரிரு மாதங்களில் விடுதலை செய்யப்படுகிற ஒரு சூழல் இருப்பவர்களை அடையாளம் கொண்டு சிறைத்துறையினுடைய அந்த கண்காணிப்பாளர் இன்னைக்கு தேவையில்லாமல் போய் அடிக்கிறது, அறையிறது, மிதிக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் புழல் சிறையில் இப்போ வர நடந்துக்கிட்டு இருக்கு. நான் வேணால் வீடியோ ஆதாரம் தர்றேன், உள்ளவே நடந்திருக்கு புழல் சிறைக்குள்ளே. ஆக இந்த புழல் சிறைக்கு போகிற பழக்கத்தில் திருட்டு வழக்கில் மாறி உள்ளேயே வந்து கஞ்சா விட்டுரு, அதற்கு பிறகு இப்படி கொஞ்சம் பண்ண வெளியில் வரும்பொழுது என்ன ஆகுதுன்னா, செம்மர கடத்தலில் வந்து ஈடுபடுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடையாது. ராமுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் தான் இவருக்கு அந்த தொழிலுக்கான பலன் என்ன, அந்த தொழிலை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத கற்றுக் கொடுத்துருக்கிறார். அவர் வந்து வேலூர் மாவட்டத்தை சார்ந்தவர். அடிக்கடி ஆந்திரா பகுதிகளுக்கு, திருப்பதி மற்றும் இன்ன பிற காடுகளுக்கு போகும்போது செம்மரங்களை வந்து தெரியாமல் வெட்டி எடுத்து அதை எப்படி கடத்தியிருக்கிறாங்கன்னா, மேலே வந்து வாழை இலையை கோயம்பேடு சந்தைக்கு கொண்டு வர்றது மாதிரி ஃபுல்லாக வாழை இலையை அடைஞ்சிடுறது கட்டுக்கட்டாக, கீழே செம்மரம் கட்டைகளை கொண்டு போட்டுரு. அந்த மாதிரி பல முறை கடத்தல் சம்பவங்கள் நடந்திருக்கு. அதில் நிறைய காசு பார்த்துட்டாப்புல. யார்? தினேஷ், மாட்டு தினேஷ் வந்து காசு பார்த்துருக்காரு, கை நிற்கலை. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா கொலைகளில் ஈடுபடுறார். குறிப்பாக கொலையை வந்து இவர் நேரடியாக பண்ண மாட்டார். யாராவது ஒருத்தர் வந்து அதை முடிச்சிருப்பான்னு சொல்லும்போது அது ஒரு 4 பேர் போகிறான்னா 4 பேரில் கடைசியாலாம் அவன் இருந்தவன் அப்படித்தான் வந்து கொலை செய்கிறதுக்கு எல்லா வகையிலையும் வேலை செஞ்சான். ஆனால் கடைசியாக நின்ன ஒருத்தன் முன்னணிக்கு எப்படி வாரான் அப்படின்னா பணம் தான். அப்போ கடைசியாக நின்று நாம் 10,000 வாங்குறத விட முன்னாடி இருந்து 3 லட்சம் வாங்கலாமே அப்படிங்கிற பாதைக்கு மாறி ஒரு 3 கொலைகள் அடுத்தடுத்து வந்து மாட்டு தினேஷ் பண்ணுறார். அதற்கு பிறகு வந்து கொள்ளையடிக்கிறதுலையும் கில்லாடி. திருப்பதி பகுதிகளில் வந்து இவர் கொள்ளையடித்ததாக ஒரு 4 வழக்குகள் ஆந்திராவில் பதிவாயிருக்கு. ஒரு வழக்கு கேரளாவிலேயே பதிவாயிருக்கு, திருவனந்தபுரத்தில், அங்கெல்லாம் சுற்றி இருக்குது. 33 வழக்குகள் தமிழ்நாட்டில் பதிவாயிருக்கு. குறிப்பாக சென்னை வட சென்னை பகுதியில் இருக்கிற அனைத்து காவல் நிலையங்களிலும் அடிதடி, வம்பு வழக்கு, கொலை போன்ற சம்பவங்களின் அடிப்படையில் பதியப்பட்ட வழக்குகள் மொத்தம் 33. ஆனால் எல்லாத்தையும் சேர்த்தாவே ஒரு 50 வழக்குகள் தேரும் என்று சொல்லுகிறார்கள்.
ஓ,
அதாவது திருச்சியில் லால்குடி இருக்குல்ல, அங்கேயே 7-8 வழக்கு. என்ன காரணம்னா, தன்னுடைய மகள் மனைவியெல்லாம் கூட்டிய கொண்டு லால்குடியில் தான் குடும்பம் வச்சிருக்கிறார் இன்றைக்கி வர. ஆனால் ஒரு நாள் கூட வீட்டில் இருக்கிறதுல எல்லாமே வெளியில் போய் இந்த மாதிரி சம்பவங்களை செஞ்சுட்டு காசு பார்க்குறது. அதிகமாக காட்பாடியில் வந்து தங்குறது. என்ன காரணம் காட்பாடியில் தங்குறதுன்னா, காட்பாடியில் இருக்கிற சக நண்பர்கள் வந்து அந்த காலத்தில் இவர் திருமணம் பண்ணுவதற்கு முன்னாலிருந்தே நண்பர்களாக ஒரு சில ரவுடிகள் அங்கே இருந்தவங்களோட தொடர்பாகி அங்கே போகிறாரு. அப்புறம் அங்கே இருந்து தான் வந்து செம்மர கடத்தலில் அவர் ஈடுபடுறார். காட்பாடியில் இருந்து தான் வேலூர் வழியாக போய் மிகப்பெரிய லெவலில் அந்த தொழில் பயங்கரமாக நடந்துகிட்ருக்கு. இந்த செம்மர கடத்தலில் வந்து நிறைய பேர் அதில் தலையிடுறாங்க. குறிப்பாக வியாசர்பாடியை சேர்ந்த சில ரவுடிகள்லாம் வந்து ஒன்றிணைந்து வந்து செம்மரங்களை வந்து வெட்டி கடத்துகிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது தான் விற்பனை செய்யக்கூடிய இடத்த அந்த ரவுடிகளுக்கு அடையாளப்படுத்தினது இந்த மாட்டு தினேஷ் தான். அப்போ மாட்டு தினேஷ் வந்து என்ன செய்கிறான்னா ஒரு கிங் மேக்கராக வர்றான் வடசென்னை பகுதியில். இதில் இப்போ என்ன ஆச்சுன்னா, 2010ஆம் ஆண்டு 3 கொலை வழக்கு, 33 வழக்கு மொத்தம் தலைமறைவாயிடுறாரு. இவர் தலைமறைவானது சென்னையில் இல்லை, அவ்வளோதான். அவர் திருச்சிக்கு போயிடுறாரு, லால்குடிக்கு போயிடுறாரு. லால்குடியில் மட்டுமே ஒரு 6 ஆண்டுகளுக்கு மேலே தனியாகவே இருந்திருக்கிறார். இந்த காலத்தை பயன்படுத்தி அவருடைய தந்தையார் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, மகன் செத்துட்டான்னு சொல்லி புளியந்தோப்பில் இருக்கிற சுடுகாட்டுக்கே போய் மண்மேடு போட்டு அதுக்கு மாலை அணிவிச்சு சந்தனம் தெளித்து ஊதுபத்தி எல்லாம் கொளுத்தி, இதான் என் மகன், என் மகனை நாங்கள் புதைச்சிட்டோம், போலீஸையே நம்ப வைத்திருக்கிறார் அவங்க அப்பா. அப்போ எவ்வளோ பெரிய கில்லாடின்னு பாருங்கள். அது மட்டும் இல்லை, அதெல்லாம் வந்து ஆய்வு பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு இறப்பு சான்றிதழையும் வாங்கி காவல் நிலையத்தில் கொடுத்துருக்கு. என் மகன் இறந்துட்டான், செத்து இத்தனை வருஷம் ஆச்சு அப்படி.
எதுக்காக அதை செஞ்சாரப்பா?
மகனை காப்பாற்றுவதான். ஏன்னா வம்சாவளி வம்சாவளியாக மாடு திருடுகிற குடும்பமாக, அதனால் மதியோசிதமாக அவர்கள் யோசித்ததின் பலன்தான் மகனை வந்து காப்பாற்றுறாரு.
ஓ
ஏன்னா ஒரே ஒரு பையன், அவனையும் வந்து போலீஸு தூக்கிட்டு போய் உள்ளே வச்சு அடிக்கடி பண்ணிக்கிட்டு இருக்கு. நாளைக்கு வந்து என்கவுண்டர் பண்ணிட்டாங்கன்னா அப்போ நீ இங்கே இருக்கிறத விட நீ எங்கேயாவது தலைமுறை வாய்க்க பார்த்துக்கலாம், நான் ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி வச்சுங்க. ஏற்கனவே வந்து பாரதி நகர் காவல் நிலையத்தில் வந்து அவங்க அப்பா வந்து நிறைய பழக்கம் உள்ளவர். அங்கே இருக்கிற காவல்துறையை சேர்ந்த அதிகாரிகள் வந்து மாட்டு தினேசனுடைய அப்பாவுக்கு என்ன தேவையோ அதை செய்வாங்க. மாட்டு தினேசும் காவல் நிலையத்துக்கு என்ன தேவை, எடுத்துக்காட்டு ஒரு இப்போ A4 size paper வேணும்னா ஒரு பண்டல் வாங்கி கொண்டே கொடுப்பார் இவரே. வர்ற போலீஸுக்கு ஏதாவது காசு இல்லையா இவரே கொடுத்து அதை இது பண்ணுவார். ஏன்னா அவங்க மாட்டு வியாபாரம் பண்ணுறவங்க, திருட்டு மாட்டு, அதில் காசு வளங்குளித்தது அவர்களுக்கு. அப்போ போலீஸுக்கும் மாட்டு தினேஷ் அவங்க அந்த குடும்பத்திற்கும் ஒரு பெரிய நெருக்கம் உண்டு. போலீஸ் வந்து அவங்கள்ட்ட கட்டிங் வாங்கிட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டு வாழ்ந்துருக்காங்க. ஆனால் மிகப்பெரிய நெருக்கடி என்ன வருதுன்னா, இத்தனை சம்பவங்கள் பண்ணிவிட்டு எப்படி ஒருத்தன் வந்து கைது பண்ணாமல் வச்சுக்கிறீங்கன்னு மேலதிகாரிகள் கணக்கு கேட்கும் போது தான் அதிகாரிகளே வந்து மாட்டு தினேஷ்ட்டு சொல்லிட்டாங்க, உன்னை போலீஸ் தேட சொல்கிறாங்க, நான் அரெஸ்ட் பண்ண சொல்கிறாங்க, நீ எங்கேயாவது கிளம்பிடு. அதை போலீஸ் தான் நெருக்கடி கொடுக்குது. அப்போ அவன் என்ன பண்ணுறான், பொண்டாட்டி பிள்ளையும் விட்டுவிட்டு தனியாகவே கிளம்பிடுறான். கிளம்பி போய், ஆனால் இதில் என்னென்னா, கடந்த 20 ஆண்டுகளுக்கு பிறகு தான் கைபேசிகள் வந்தது. இதில் 3 மாதத்துக்கு ஒரு கைபேசி என்ன மாற்றிடுவாரான்.
ஓ
அவருடைய நுணுக்கமான விஷயங்கள். அதே மாதிரி அவர் லால்குடியில் இருக்கிறத காட்பாடியில் போய் சொல்லவே மாட்டாராம். லால்குடியில் தான் நாங்கள் இருக்கிறோம், சென்னையில் இருக்கேன், அவ்வளோதான். பழகிய நண்பர்கள்ட்ட எல்லாம் வந்து நான் செத்து போயிட்டேன்னு எங்கள் அப்பா வந்து காவல்துறைகிட்ட எல்லாம் கொடுத்துட்டாரு, சர்டிஃபிகேட்டே வாங்கி கொடுத்துட்டாருன்னு சொல்ல மாட்டான். ஏன்னா அது இருந்தது இருந்தபடியே இருக்கட்டும் அப்படிங்கிற முடிவுக்கு மாட்டு தினேஷ் வந்திருக்கிறார். இதில் வேலூரில் தங்கி இருந்துக்கிட்டு, காட்பாடியில் தங்கிக்கிட்டு தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களின் உள்ளடக்கிய மேற்கு தொடர்ச்சி மலைகளில் விளைந்திருக்கிற செம்மரங்களை 100க்கு 80% இவர் தான் வெட்டியிருக்கிறார்.
புஷ்பா படம் மாதிரி
போகிறது 2 மரத்தை வெட்டுறது, அதில் ஒரு 300 கிலோ வருதா 400 கிலோ வருதா, கிலோவுக்கு 80 ரூபா போட்டு விற்றுவிட்டு பேசாமல் வந்துகிட்டே இருக்குது. அப்படியான அந்த வேலைகளை அவர் செஞ்சுருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் சென்னை சூளைமேடு தான் அவர் சொந்த பகுதி, இங்கே பக்கத்திலே தான். சூளைமேட்டில் அவருக்கு சொந்தமான 2 அடுக்கு மாடி வீடு இப்போ இது எல்லாமே செம்மரத்தில் சம்பாரித்த தொகை பூரா அந்த வீட்டை இடத்த வாங்கி வீடு கட்டிட்டார்.
கட்டுறதா இல்லை அதுக்கு முன்னாடியே இருக்கா?
ஆனால் அந்த வீட்டை அவர் அனுபவிக்க முடியல. வந்தால் போலீஸ் யாருன்னு விசாரிக்கும், செத்து போனவன் எப்படி திருப்பி உயிரோடு வந்தான்னு விசாரிக்கும். இதில் என்னென்னா இறப்பு சான்றிதழ் கொடுத்த அதிகாரி எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பான் யோசிச்சு பாருங்கள். சுடுகாட்டை பாதுகாக்கக்கூடியவங்க எவ்வளோ பெரிய ஆளுகளாக இருப்பாங்கன்னு பாருங்க. புதைச்சிட்டோம்னு சொல்லி ஒரு மண்மேடை காட்டி அதில் மாலையை போட்டு இதான் அந்த மயம் புதைச்சிடம்னு காட்டியிருக்கிற இந்த தந்தை எவ்வளோ பெரிய அதிகாரிகள் வேலை செய்கிறாங்கன்னு பாருங்கள். முறையான விசாரணை இல்லை. அப்போ மாடு தினேஷ் வந்து குறிப்பாக அதிதீவிர குற்றப்பிரிவு அருண் வந்து அமைக்கிறார். ரவுடிகளை ஒழிக்கணும், இதை வந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லி தனித்தனி குழுக்களாக அவர் அமைக்கிறார். அப்படி அமைச்சதில் ஒரு குழு தான் வந்து இப்போ அதிதீவிர குற்றப்பிரிவு அப்படிங்கிற ஒரு பிரிவை அவர் அனுப்பிக்கிறார். A+ குற்றவாளி, முதல் கேட்டகரி குற்றவாளி யார்? மாட்டு தினேஷ். ஆனால் அவர் செத்து போயிட்டாருன்னு சொல்லி காவல்துறை நம்ப வச்சது மட்டுமல்லாமல் அவரை பற்றியான எந்த விடயங்களும் வெளியில் வராமல் இருந்தது. அது காரணம் வந்து அவர் தேர்ந்தெடுத்த லால்குடி அவர் சொந்த ஊராக போயிடுச்சு 20 வருஷத்துக்குள்ள. அவர் பல்வேறு வேலைகளை செய்வதற்காக தங்குகிற இடமாக காட்பாடி ஆயிடுச்சு. அப்போ அங்கே யாருக்கும் சந்தேகம் இல்லை. கட்டிய மனைவி அறிமுகப்படுத்துறதில்ல யார்ட்டையுமே. இப்படி தான் அவர் வாழ்ந்திருக்கிறார். இப்போ அருண் வந்ததற்கு பிறகு ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறார். A+ குற்றவாளி எங்கே இருந்தாலும் தூக்குங்க பார்த்துக்குவோம் அப்படின்னு. அப்போ இவருடைய வழக்குகள் பாரதி நகர், கண்ணதாச நகர், அந்த பக்கம் நிறைய இடங்கள் இருக்கு. அப்போ வந்து எல்லா காவல் நிலையத்துலேயும் என்ன ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடுக்குறாங்கன்னா, காணாமல் போனவர்கள் பற்றிய ஒரு பட்டியல் எடுங்க.
அருண் போடுறாரு.
5 வருஷம் 10 வருஷம் காணலையா அவன் அந்த பட்டியலை போடணும்னா, பட்டியல் போடும்போது முதல் பட்டியலே வந்து இவர் தான். இப்போ காவல்துறையில் வந்து அவர் இறந்துட்டாருன்னு நம்பலாம், இருப்பதாகவே நம்பிக்கொண்டு தேடுகிறது காவல்துறை. ஒரு தலைமுறை முடிஞ்சிருச்சு, மறு தலைமுறை முடிஞ்சு மூணாவது தலைமுறையில் ஒருத்தன் வந்து செத்தவன் உயிரோடு தான் இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை காவல்துறைக்கு வந்து கொண்டு போகிறாங்க.
இல்லை, காவல்துறை வந்து எப்படி அவங்க இறந்து போயிட்டாங்கன்னா காவல்துறைக்கு ஏன் அந்த சந்தேகம் வருது?
அருண் நல்ல கேள்வி. என்னென்னா, பிறந்த சான்று வாங்கி கொடுத்துட்டாரு, அவசர அவசரமாக அவங்க அப்பா வாங்கி கொடுத்துருக்காரு.
இறப்பு சான்றிதழ்.
இறப்பு சான்றிதழ் உடனே வாங்கி உடனே கொடுத்து என் மகன் செத்துட்டான் அப்படின்னு எல்லாம் காசு தான். அதிகாரிகளுக்கு காட்டிங்க, எத்தனை அதிகாரி அதில் தலையிருக்கோம் அத்தனை பேருக்கும் லட்சக்கணக்கில் கட்டிங் கொடுத்து ஒரு பர்த் சர்டிஃபிகேட்டை வாங்கி காவல் நிலையத்தோடு என் பையன் செத்து போயிட்டான், ஓகே டிக்ளேர் பண்ணுங்கள், கேஸெல்லாம் முடிஞ்சிச்சு பண்ணிருச்சு, காவல்துறை டிக்ளேர் பண்ணிட்டான். இருந்தாலும் அவனுடைய பட்டியலில் அவன் பேர் முதல்ல இருக்கும். அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு ரகசிய தகவல் வந்து கிடைக்கும், லால்குடியில் அவங்க மனைவி இருப்பதாக. இப்போ லால்குடியில் காவல்துறை வந்து அங்கே வருண் இருக்கிறாரு, இங்கே அருண் இருக்கு. வருண் வந்து என்ன செய்கிறாருன்னு சொன்னால், சுற்றி வளைக்கிறாங்க, தேடுறாங்க, பிடிச்சிட்றாங்க. அதனால் பிடித்தது அவங்க மனைவியை தான். அப்போ இந்த மாட்டு தினேஷ் உயிரோடு தான் இருக்கிறான் என்பதை ஊர்சிதப்படுத்துது காவல்துறை. சரி, இனிமேல் விடக்கூடாது, பொண்டாட்டியை வாட்ச் பண்ணுங்கப்பான்னு கிட்டத்தட்ட 1.5 மாத காலமாக வாட்ச் பண்ணுறாங்க அந்த விஷயத்தை. அப்படி வாட்ச் பண்ணும்போது தான் பொண்டாட்டிக்கு புருஷன் ஃபோன் அடிக்கிறது வெவ்வேறு நம்பர்கள்லேருந்து.
ம்.
அதிலே போலீஸ் ஒரு வார காலம் திக்குமுக்காடியது, என்ன வெவ்வேறு நம்பர்லேருந்து வர்றாங்க. ஓகே, குரல் பதிவை வந்து பதிவு. ஏன்னா வெவ்வேறு வகையான எண்கள்லேருந்து வருகிற குரல் ஒரே வகையை சார்ந்ததாக இருக்கும். சரி, சுற்றி வலையை பார்த்து இப்போ அந்த ஃபோன் வச்சுருப்பார்ல, அதனுடைய அந்த சிம் டவரை வச்சு தான் வந்து மூவ் பண்ணுறாங்க.
ம்.
பொண்டாட்டிகிட்ட எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க. சிம் டவரை வாட்ச் பண்ணும்போது அது காட்பாடியில் காட்டுது. அப்போ சிறப்பு படையை காட்பாடிக்கு அனுப்புகிறாரு மரியாதைக்குரிய ஐஏஎஸ் அதிகாரி அருண் அவர்கள். அவர் அதுக்கு பிறகு சுற்றி வளைக்கப்படுகிறார். சுற்றி வளைக்கப்படுகிற போது அவர்கிட்ட அருவாள் மற்றும் பட்டாக்கத்திகள் இருந்திருக்கு. அதை எடுத்துக்கொண்டு தாக்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுறாரு. பட் போலீஸ் கொஞ்சம் உஷாராயிருது இந்த விஷயத்தில். உஷாராகி எல்லாத்தையும் தட்டி விட்டு அவனையும் காப்பாற்றி காவல்துறையும் காப்பாற்றப்பட்டிருக்கு இந்த விஷயத்தில். அதுக்கப்புறம் கைது பண்ணி இப்போ சிறையில் அடைச்சி வாரண்டு போட்டு சிறைக்கு கொண்டு போயிட்டாங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, 2010 காணாமல் போன மாட்டு தினேஷ் 15 ஆண்டுகளாக உயிருடன் இல்லை என்று நம்பியவர்களுக்கு உயிரோடு வந்ததே ஒரு பெரிய ஷாக் உறவினர்களுக்கு. இப்போ அருணுக்கு என்ன சவால்னா, நம்ம இத்தனை வருஷம் பணியாற்றினோம். ஏன்னா இப்போ அவர் அண்ணா நகர் சூளைமேட்டில் கூட அவர் பணி செஞ்சுருக்கிறார், கோடம்பாக்கத்தில் அருண் அவர்கள். அப்போ அவர் கண்ட்ரோலுக்குள்ளே இருக்கிற ஒரு பகுதியில் ஒரு ரவுடி செத்துட்டோம்னு சொல்லி தலைமறைவாகி அவன் இப்பொழுது உயிரோடு வந்திருக்கிறான் என்றால் அங்கே காவல்துறையும் கோட்டை விட்டிருக்கிறது என்று தான் அர்த்தம். ஆக காவல்துறை மாட்டு தினேஷ் விஷயத்தில் அவர் இறந்து போனதாகவே கருதி எந்த நடவடிக்கையும் எந்த அதிகாரிகளும் எடுக்கவில்லை. அதுக்கு காரணம் இறந்தவனை போய் எப்படி தேடுறது அப்படிங்கிறது தான் எல்லாருடைய பதிலாக இருந்துச்சு. அவங்க வீட்டில் அவங்க அப்பாட்ட விசாரிக்கும் போது கூட அவன் இறந்து பல வருஷம் ஆச்சப்பா, ஆனாலும் அப்பாவுக்கு தெரியும் உயிரோடு இருக்கு.
ம். என்ன மாதிரி வழக்குகள்? 33 வழக்கு, 50 வழக்குங்கிற என்னென்ன வழக்குகள் அதெல்லாம்?
ஆமாம், அதாவது ஆந்திராவில் வந்து 4 வழக்கு இருக்குது. அதில் 1 கொலை வழக்கு, 5. அதுக்கப்புறம் வேலூர் மாவட்டம் காட்பாடியில் வந்து கிட்டத்தட்ட 9 வழக்கு இருக்குது. இந்த 9 வழக்கில் 4 வழக்கு அடிதடி, 5 வழக்கில் திருட்டு வழக்கு, இதெல்லாம் வந்து சேருது. சென்னையில் மட்டுமே கிட்டத்தட்ட 25ற்கு மேற்பட்ட வழக்குகள் இருக்குது. சூளைமேட்டில் 9 வழக்கு, அண்ணா நகரில் 2 வழக்கு அப்படின்னு பட்டியல் பெருசாக போயிட்டே இருக்குது.
ம்.
பாரதி நகரில் கிட்டத்தட்ட 12 வழக்கு கிட்ட இருக்குது. அதனால் அவர் தரப்பிலே பேசுகிற போது என்ன சொல்லுகிறார்கள்னா, இதெல்லாம் பிட்டப் கேஸ், என் மயனை வந்து காவல்துறை வந்து ஒழிச்சு கட்டுவதற்காக பொய் வழக்குகளை நிறைய போட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் என் பையன் வந்து அந்த மாதிரி வேலைக்கெல்லாம் போக மாட்டான்னு அவங்க அப்பா சொல்கிறார். இப்போ என்ன நடக்குதுன்னு சொன்னால், எப்படியாவது இந்த மாட்டு தினேஷை முறையாக விசாரித்து, முறையாகன்னா உங்களுக்கு தெரியும், 15 நாளாக டிமிக்கி கொடுத்தவன்ல போலீஸுக்கு எவ்வளோ கோபம் இருக்கும், 15 வருஷமாக எத்தனை போலீஸு அவனுக்காக சுற்றிருப்பாங்க, அலைஞ்சிருப்பாங்க. ஆக இந்த நடவடிக்கையிலே துல்லியமாக உளவுத்துறை கண்காணித்து இப்பொழுது கொத்தாக அவனை வந்து வேலூர் மாவட்டம் காட்பாடியிலே வச்சு தூக்கி இப்போ அவர் கைது செய்யப்பட்டு சிறைக்கு போயிருக்கிறாரு. சிறைக்கு போனாலும் கூட அங்கே ஒரு பிரச்சனை. இவர் ஒரு சமூகத்தை சார்ந்தவர். இந்த சாதி பிரச்சனையும் இந்த மாட்டு தினேஷுக்கு உள்ளே வருது. மாட்டு தினேஷ் வேறு சமூகமாக இருக்கிறதால் அவருக்கு கொஞ்சம் ஜாதி வெறியும் இருப்பதாகவும் சொல்லப்பட்டது. அவர் என்ன செய்கிறாருன்னா, அடிக்கடி மற்ற சமூகங்களை வம்பிழுப்பது, அடிதடியில் இறங்குவது, இந்த மாதிரி கேஸே கிட்டத்தட்ட ஒரு 12 13 கேஸோ சொல்கிறாங்க சாதிக்காகவே.
சாதி சார்ந்து. ம்.
ஆக இப்படியும் மாட்டு தினேஷ் வந்து 39 வயசுக்குள்ளே இப்போ சிறைக்கு போய் 39 தான் ஆகுது.
இப்போ அவருடைய வயது? ஓ! இப்பயே 39 தான்.
ஆமாம்.
ஆ.
அப்போ 15 வருஷமாக காணாமல் போய் 24 வயசில் அவர் போடாத ஆட்டம் இல்லை. எல்லா ஆட்டத்தையும் 19 வயசில் தொடங்குறார் தன்னுடைய களியாட்டத்தை.
ம்.
24 25 வயசில் முடிச்சுக்கிட்டு, ஆனால் கூர்மையான புத்தி கொண்டவர்னு சொல்கிறாங்க. சமயோசிதமாக கச்சிதமாக யோசித்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு நபர் தான். இப்போ இந்த வழக்கில் அவர் கைது செய்யப்பட்டிருப்பதே ஃபோன் தான் காரணம். ஃபோனின் மூலமாக டேஷ் அவுட் பண்ணி தான் இன்றைக்கி வந்து மாட்டு தினேஷை கைது செய்திருக்கிறது காவல்துறை. இதில் வந்து காவல்துறை வந்து பெருமைப்படுகிற விஷயம் அல்ல. ஒரு மனிதன் கிட்டத்தட்ட 15லேருந்து 17 ஆண்டுகள் தலைமறைவாக உங்களுக்கு டிமிக்கி கொடுத்து வாழ்ந்ததே பெருமை தான். அவனுக்கு இப்போ கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். வழக்கு வந்து விசாரணைக்கு வரப்போகுது. 15 நாள் ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. தினேஷ் தரப்பில் வாதாடக்கூடிய வழக்கறிஞர் பெரிய வழக்கறிஞராக வைத்திருக்கிறார்கள். குற்றம் இருக்கலாம், ஆனால் நிரூபிக்கப்படாத குற்றங்கள் எப்படி தண்டனைக்குரியதாக மாறிவிடும் என்றெல்லாம் வழக்கறிஞர்கள் சொல்லுகிறார்கள். காலம்தான் அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும். பார்த்திருப்போம். மாட்டு தினேஷ் அடுத்த கட்ட நகர்வு என்பதை அடுத்த பதிவிலே நாம்.
ம். சரிங்கண்ணா. நன்றிண்ணா.
நன்றி.